சங்கம் வைத்த தமிழுக்கும் சங்க இலக்கணத்துக்கும் முதல் வணக்கம். இலக்கணக் குறிப்பறிதல். தமிழ் இலக்கணம். இடுகுறிப் பெயரும் காரணப் பெயரும். ஒரு சொல் பல பொருள். இடுகுறிப்பெயர். நம் முன்னோர்கள் எந்தக் காரணமும் கருதாமல் ஒரு பொருளுக்குக் குறியீடாக இட்டு வழங்கிய பெயரே இடுகுறிப்பெயர் ஆகும். தமிழில் இடுகுறிப் பெயர்கள் குறைவு. எடுத்துக்காட்டு மரம், மண், நாய், கோழி. இடுகுறிப்பெயர் இரண்டு வகைப்படும். அவை இடுகுறிப் பொதுப்பெயர், இடுகுறிச் சிறப்புப் பெயர். 1. இடுகுறிப் பொதுப்பெயர். அனைத்திற்கும் பொதுவாக வரும் இடுகுறிப் பெயர்கள் இடுகுறிப் பொதுப்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு காடு, மாடு, மலை. 2. இடுகுறிச் சிறப்புப் பெயர். ஒரு காரணமும் இன்றி இடுகுறிப் பெயராய் நின்று ஒரு பொருளுக்கே சிறப்பாய் அமைந்து வருவது இடுகுறிச் சிறப்புப் பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு தென்னை மரம். காரணப்பெயர். ஒரு பொருளுக்குக் காரணம் கருதி இட்டு வழங்கிய பெயர்கள் காரணப் பெயர்களாகும். தமிழில் காரணப் பெயர்களே அதிகம். எடுத்துக்காட்டு நாற்காலி, பறவை, முக்காலி, கரும்பலகை. காரணப்பெயர் இரண்டு வகைப்படும். அவை காரணப் பொதுப்பெயர், காரணச் சிறப்புப் பெயர். 1. காரணப் பொதுப்பெயர். காரணம் கருதி பொதுச் சொல்லால் அழைப்பது காரணப் பொதுப்பெயர் என்பர். எடுத்துக்காட்டு பறவை, காகம், குயில், புறா, கிளி. 2. காரண சிறப்புப் பெயர். காரணம் கருதி இடப்பட்ட பெயர் குறிப்பிட்ட ஒரு பொருளுக்கு மட்டுமே சிறப்பாய் அமையுமாயின் அவை காரண சிறப்புப் பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு வளையல். வளையல் போலவே சில பொருட்கள் வளைந்து வட்டமாய் இருப்பினும் அவை எல்லாம் வளையல் என அழைக்கப்படுவது இல்லை. ஒரு சொல் பல பொருள். 1. அரி திருமால் அறிதல் சிங்கம். 2. அணி அணிகலன் அலகு உடுத்து. 3. அன்னம் சோறு ஒரு வகைப் பறவை. 4. அகம் வீடு மனம் உட்பகுதி. 5. அரவம் ஒளி பாம்பு. 6. அலை கடல் அலை திரி. 7. அணை படுக்கை தடுத்தல் தழுவு. 8. அகல் நீங்கு விளக்கு ஏற்றும் தானம். 9. அறை சொல் அடி திரை வீட்டின் பகுதி.
10 அடி கீழ்ப்பகுதி பாதம் அடித்தல். 11 ஆற்றல் வல்லமை திறமை. 12 ஆரம் மாலை சந்தனம். 13 ஆடு ஒரு வகை விலங்கு ஆடுதல். 14 ஆடி கண்ணாடி தமிழ் மாதம் கூத்தாடி. 15 ஆறு எண் நதி வழி. 16 ஆவி உயிர் நீராவி உயிரெழுத்து. 17 ஆலம் ஆலமரம் நஞ்சு கடல் கலப்பை. 18 இசை புகழ் இணங்கு பண். 19 இதழ் பூவிதழ் உதடு. 20 இடி தாக்கு வானிடி முழக்கம் உறுதி சொல். 21 இறை கடவுள் நீர் இறைத்தல். 22 இரை ஒளிசை உணவு. 23 ஈ கொடு பறவை இறத்தல் அழிவு. 24 உரம் எரு ஞானம் மதில் வலிமை. 25 உடு உடுத்து விண்மீன் ஓடக்கோல் அகழி. 26 உரை சொல் தேய். 27 உறை மேலுறை வசி. 28 உடுக்கை ஆடை ஒருவித இசைக்கருவி. 29 ஊதை பருத்தல் ஊதுகருவி குளிர்காற்று. 30 எகினம் அன்னம் நீர்நாய் புளியமரம். 31 ஏறு காளை ஆண் சிங்கம் வேலை செல். 32 ஏனம் பாத்திரம் பன்றி. 33 ஏற்றம் நீர் இறைக்கும் கருவி உயர்வு. 34 ஐயம் சந்தேகம் பிச்சை. 35 ஓதி கூந்தல் ஓதுபவன். 36 களை ஆடை கல்வி களைத்தல். 37 களை நீக்கு பயிருக்குக் கோடான புல். 38 கடி காவல் காப்பு கூர்மை விரைவு. 39 களை கரும்பு மூங்கில். 40 கலி பாவகை சனி துன்பம் வறுமை. 41 கரி யானை சாட்சி அடுப்புக்கரி. 42 கல் பாறாங்கல் படி தோண்டு. 43 கவி குரங்கு கவிஞர் பாடல். 44 கம்பம் தூண் நடுகல். 45 கப்பல் கலம் நாவாய். 46 கா கார்பாற்று சோலை காவடி பூப்பெட்டி. 47 காயம் பெருங்காயம் புண் உடல் நிலை தேறு. 48 கார் கருமை மேகம். 49 கிளை மரக்கிளை உறவு. 50 குடி குடித்தல் குடும்பம் குடிப்பழக்கம். 51 குழவி குழந்தை சேய் குழவிக்கல். 52 குடை கைக்குடை தோண்டு. 53 கூடு சேர் உடம்பு பறவைக்கூடு. 54 கோள் கிரகம் புறம் கூறுதல்.
55 சங்கம் சங்கு கூட்டம். 56 சுரம் வலி வெப்பம். 57 சேனை படை தானை கிழங்கு. 58 சோழன் கிள்ளு வளவன் அபயன். 59 தாமரை பூ தாவுகின்ற மான். 60 தாள் பாதம் முயற்சி காகிதம். 61 திரை அலை வெற்றிலை. 62 திங்கள் மாதம் நிலவு. 63 திரு உயர்ந்த அழகு செல்வம். 64 திரி அலை விளக்கு திரி. 65 துணி துண்டு செய் ஆடை. 66 தை தைத்தல் மாதம். 67 தையல் பெண் தைத்தல். 68 நகை சிரிப்பு அணிகலன். 69 நாண் கயிறு வெட்கம். 70 நாடு விரும்பு தேசம். 70 நாகம் பாம்பு துத்தநாகம். 72 படி வாசி படிக்கட்டு அளக்கும் கருவி. 73 பள்ளி கல்விக்கூடம் படுக்கை தொழுமிடம். 74 பனி பணிவு அணிகலன். 75 பார் உலகம் காண். 76 புயல் மேகம் பெருங்காற்று. 77 பிழை தவறு உயிர் தப்புதல். 78 பிடி பெண் யானை பிடித்துக்கொள். 79 மதி அறிவு நிலா. 80 மணி சோம்பல் இற. 81 மரம் வீரம் பாவம். 82 மணம் திருமணம் கலத்தல். 83 மா பெரிய விலங்கு மாமரம். 84 மாலை பொழுது தார். 85 மாசு குற்றம் தீது. 86 முடி தலை செய்து முடி கட்டு. 87 மெய் உண்மை உடம்பு. 88 வரை மலை தீட்டு எல்லை. 89 வலி வலிமை நோவு. 90 வாரணம் யானை கோழி கடல் சங்கு. 91 விடை பதில் காளை. 92 வேங்கை புலி வேங்கை மரம். 93 வேழம் யானை கரும்பு.